வணக்கம். திமுக கூட்டணிக்குள்ள அப்பப்போ சில சலசலப்புகள் ஏற்படும். அப்புறம் ஊடகங்கள் அதை கண்டுக்க மாட்டாங்க கண்டுக்க மாட்டாங்க அப்புறம் அது அப்படியே சைலண்ட் ஆகிடும், திரும்ப ஏற்படும், அப்புறம் சைலண்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். திரும்ப அது போல் வந்து ஒரு சலசலப்பானது ஏற்பட்டிருக்கு. என்ன சலசலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் தொகுதியினுடைய காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் காலையில் எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவு போடுறார். அந்த பதிவு போடுறதுலேருந்து திமுகவினர் அவரை கடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீ இப்படி பதிவு போடலாமா ஊ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கடுமையாக வந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, loyola கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்காங்க. அவங்க வந்து எல்லா எலெக்ஷனுக்கும் ஒரு சர்வேவை ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படியாக ரீசெண்டாக அவங்க ஒரு சர்வேவை ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சர்வேல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்றது அவங்களுடைய சர்வே ரிப்போர்ட்டாக இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் எடுத்து போட்டிருக்காரு. என்ன ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய எக்ஸ்தலத்தில் தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் யாருக்கு வாக்கு அப்படின்றது கேள்வி. அதற்கு அந்த ஐபிடிஎஸ், அதாவது முன்னாள் loyola கல்லூரி மாணவர்கள் நடத்தின அந்த சர்வேல என்ன ஆன்சர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு பதினேழு, அதிமுகவுக்கு பதினஞ்சு, தவெகவுக்கு பதினாலு, நாம் தமிழர் ஏழு, பாமக நாலு, காங்கிரஸ் மூணு, பாஜக ரெண்டு, விசிக ரெண்டு அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை எடுத்து ஷேர் பண்ணி மேலே ஒரு ரைட்டப் எழுதுறாரு திரு எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர்கள். யாருக்கு வாக்கு, ஐபிடிஎஸ் தரவு சொல்லும் தகவல் அப்படின்னு போடுறாரு. அப்புறம் சுருக்கமாக நான் சொல்கிறேன், கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் யாரும் வெல்ல முடியாது அப்படின்றது தான் இந்த விஷயத்தினுடைய சாராம்சமாக இருக்குது. அவர் ரைட்டப்பினுடைய சாராம்சமாக இருக்குது. கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் யாரும் வெல்ல முடியாது. அதே நேரம் இப்போது அதிகாரம் மட்டுமல்ல, அதிகார பகிர்வும் விவாதிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது தானே அப்படின்றத போறாரு. Time for share of power, not only share of seats அப்படின்றத போறார். கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு ஒரு பதிவு வந்து போடுறார். அதாவது நாங்கள் வந்து சீட்டை வாங்கிட்டு இனிமேல் கம்முன்னு போக மாட்டோம், எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும், அதாவது கேபினேட்டில் இடம் கொடுங்க, ஹெல்த் மினிஸ்டரு, ஏதாவது போக்குவரத்து மினிஸ்டர் அப்படின்னு ஏதாவது ஒரு மினிஸ்டரை எங்களுக்கு கொடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம கூட்டணி தான் ஜெயிக்க போகுது, இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க போகுது. இந்த கூட்டணி ஜெயிக்கும் பொழுது காங்கிரஸுக்கு மற்ற கட்சிகளுக்கு நீங்கள் கேபினேட்டில் இடம் கொடுங்க, அதிகார பகிர்வு கொடுங்க, சீட்டை மட்டும் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணாதீங்க கட்சிகளை. ஏன்னா தனித்து யாராலையும் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது, திமுக தனித்து நின்னா ஜெயிக்க முடியாது. அப்போது எங்களுடைய தயவு தேவைப்படுதுல உங்களுக்கு, அப்படி தேவைப்படும் பொழுது எங்களையும் நீங்கள் அதிகாரத்தில் சேர்த்துக்கோங்க, கேபினெட்டில் இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் ஒரு பதிவு போடுறாரு. இந்த கோரிக்கை தொடர்ச்சியாக திமுக கூட்டணியில் இருந்திருக்கக்கூடிய கோரிக்கை தான். திருமாவளவன் அவர்கள் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் மற்ற எல்லா கட்சிகளும் அதை கேட்டுட்டு தான் இருக்காங்க. காங்கிரஸும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அஃபிஷியலாக கேட்கல, ஏதோ மொட்டை கடுதாசி எழுதுவாங்களே அந்த மாதிரி யாராவது போகிற போக்கில் அதிகாரத்தில் பகிரணும் அதிகாரத்தில் பகிரணும் அப்படின்ற மாதிரி கேட்டு போயிடுவாங்க. ஆனால் ப்ராப்பராக இவங்க யாருமே வந்து கேட்கலன்னு வச்சுங்களேன். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்குது, கேபினெட்டு ரெண்டு சீட்டு கொடுத்தா ரெண்டு இடம் கொடுத்தா இருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஆசை இருக்குது போல். அந்த ஆசையை இப்பொழுது மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் இந்த ஐபிடிஎஸ் அப்படின்ற அந்த ரிப்போர்ட்டை வச்சு அவருடைய ஆசையை பகிர்ந்திருக்காரு. இந்த ஐபிடிஎஸ் ரிப்போர்ட் அப்படின்றது நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் annamalai அவர்கள் கோயம்புத்தூரில் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மிக சரியாக சொன்ன ஒரு சர்வே ரிப்போர்ட் இது. அவர் ஜெயிச்சாரா, எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாரு அப்படின்றதெல்லாம் நீங்கள் அப்புறம் பார்த்துங்க, போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். annamalai ஜெயிச்சாருன்றதெல்லாம் அந்த மிஸ் ஆகிடக்கூடாது. போயிட்டு எவ்வளோ வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சம் அப்படின்றது கரெக்டாக வந்திருக்கு அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப தரமான ஒரு சர்வே ஒரு குரூப் இது.
இந்த இந்த வர தேர்தலில் தமிழகத்தில் இல்லாத அளவிற்கு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் பாரதிய ஜனதாவுடைய annamalai அவர்கள் வெற்றி பெறும் என்பதை நான் உறுதி பண்ண, இல்லைன்னா என் நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன்.
அந்த குரூப் ரிலீஸ் பண்ண சர்வே தூக்கிட்டு வந்து ஒரு எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் போட்டு தன்னுடைய ஆசையை வந்து பகிர்ந்திருக்காரு. சும்மா இருப்பாங்களா திமுக? யாருன்னா வெளியிருந்து பேசினாலே விட்டு கட்டி கட்டின்னு கட்டிப்பாங்க, உள்ளேருந்து நீங்கள் சீண்டிட்டு இருந்தீங்கன்னா விட்டுருவாங்களா? காலையிலேருந்து மாணிக்கம் தாக்கூர் அவர்களை ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, bjp கைக்கூலி அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. யார் எழுதுறாங்க? சும்மா முகம் தெரியாத ஆட்கள் எழுதுறாங்க அப்படின்றத விட அது அது விட்டுருங்க. முன்னாள் எம்பி எம்எம் அப்துல்லா அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த கோரிக்கை அப்படின்றது வந்து bjp ஆர்எஸ்எஸ் உடைய கோரிக்கைங்க. அவங்க வந்து திமுக கூட்டணியில் சிண்டு முடியணும் அப்படின்றதுக்காக இப்படியான ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டாங்க, இப்படியான ப்ரொபகண்டாவை வந்து கிளப்பி விட்டாங்க. அதற்கு மசியாம அண்ணன் திருமாவளவன், அண்ணன் ஜவாஹிருல்லா இவங்கெல்லாம் வந்து அதை தாண்டி ஓவர் கம் பண்ணி வந்துட்டாங்க. ஆனால் நம்ம மாணிக்கம் தாக்கூர் அண்ணன் வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு வந்து எம்எம் அப்துல்லா போட்டிருக்காரு. இவரே இப்படி போடுறாரு அப்படின்னா மற்ற உடன்பிறப்புகள்லாம் எக்ஸலத்தில் என்னென்ன எழுதுவாங்கன்னு பார்த்துக்குங்க. கடுமையாக கடிக்கிறாங்க. விருதுநகர் தொகுதியில் வந்து நாலாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்ச உங்களுக்கெல்லாம் அதிகார பகிர்வு பகிர்வு தேவையா, அது அவசியமா, நம்ம இந்த லட்சணத்தில் இருந்துக்குன்னு அங்கே ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் தாக்கூர் அவர்களை கடுமையாக கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. Okay, right. Congress கட்சிக்கு அதிகார பகிர்வு கேட்கக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்றத நம்ம அப்புறம் விவாதிப்போம். ஆனால் ஒரு கூட்டணி கட்சி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, எங்க இல்லைங்க அதிகார பகிர்வு கொடுங்க, சீட்டு மட்டும் கொடுத்து ஆஃப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. முடியும் முடியாது அப்படின்றதெல்லாம் ஆனால் அவதூறு பரப்புறது, நீ ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, நீ இப்படி கேட்டியா அப்போ நீ பண்ணையார், ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, bjp டீம், உன்னை ஜெயிக்கவே ஒன்று, நாலாயிரம் வாக்கு வித்தியாசம் தான் நீ ஜெயிச்ச, உனக்கு ஜெயிக்கவே வக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ண வேண்டியது. இது வந்து கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் நடக்கும். இது ஏதோ எதிர்கட்சியை தான் பண்ணுவாங்க திமுக அப்படின்லாம் கிடையாது. கூட்டணி கட்சி ஏதாவது கேட்டால் அவங்களே டேமேஜ் பண்ணக்கூடிய வேலைகளில் ஈடுபடுவாங்க. அதற்கெல்லாம் இது நல்ல உதாரணம் அப்படின்னே பார்க்கலாம். Okay, right. காங்கிரஸுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா, அதிகார பகிர்வு கேட்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசிகா கேட்குதுன்னா கூட எதனா சரி ரைட்டு, அவங்களுக்கு கூட வந்து வட மாவட்டங்களில் நல்ல பவர் இருக்குது. ஆனால் காங்கிரஸுக்கு என்ன பவர் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு மொத்தமாக நெருக்கி ஏற்றணும் அப்படின்னா ஒரு லாரி தான், ஒரு டிராவலர் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி சபரிமலைக்கு போகிற மாதிரி ஒரு டிராவலர் ஏற்றி விட்டா அவ்வளோதான் இருக்கும், அவன் மாடி போயிட்டு இருக்கலாம். இப்போ என்ன இருக்குது காங்கிரஸுக்கு இங்கே? சும்மா அந்த மைனாரிட்டி ஓட்டு இருக்குது. மைனாரிட்டி ஓட்டு கூட உங்களுக்காக இல்லை, நீங்கள் திமுக கூட்டணியில் இருந்தீங்கன்னா அங்கே வரும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் தனித்து நின்னீங்கன்னா உங்களுக்கு கூட அது வராது. நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கும் பொழுது ஒரு நம்பகத்தன்மை அங்கே ஏற்படுது, அதனால் அங்கே நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி தனித்து நின்றா காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் என்ன பலம் இருக்குது? இந்தியா முழுக்கவே நூறு சீட்டில் வந்து நிற்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி சும்மா ஏதாவது ஒன்று பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் வந்து ரெண்டு பிரிவு இருக்காங்க. திமுக ஆதரவு பிரிவு, டி tvk ஆதரவு பிரிவு அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்கு. காங்கிரஸ் ஆதரவு பிரிவுன்னு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அப்படி அப்படி ஒரு சூப்பரான ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் ஆதரவு பிரிவுன்னு ஒரு பிரிவே காங்கிரஸில் கிடையாது. ஆனால் dmk ஆதரவு பிரிவு, tvk ஆதரவு பிரிவு அப்படின்லாம் பல ஆதரவு பிரிவுகள் அங்கே இருந்துகிட்டு இருக்கு. பல கோஷ்டிகள் இருந்துகிட்டு இருக்கு. பத்து பேருக்கு என்னடா கோஷ்டி அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க, பல கோஷ்டிகள் வந்து அங்கே இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில வந்து tvk ஆதரவு கோஷ்டி இருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்பப்போ இப்படி போட்டு விடுறது, tvk Congress சேர்ந்தா அது ஒரு மாற்றமாக மாறும் அப்படின்றது, அப்புறம் திமுகவாலே தனித்து நின்றுலாம் வெற்றி பெற முடியாது அப்படின்னு லைட்டாக போட்டு விடுறது, இப்படிலாம் வந்து அடிக்கடி போட்டு விடுவாங்க. ஸோ ஆனால் உருப்படியாக ஒரு மக்கள்கிட்ட செல்வாக்கு பெற்று நம்ம ஒரு கட்சியாக திரும்ப எழுச்சி அடையணும், காமராஜர் காமராஜர் ஆட்சின்னு சொல்கிறோமே திரும்ப அதை நம்ம கொடுக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்ற எந்த ஒரு வேலைப்பாடும் வந்து காங்கிரஸுக்கு கிடையாது. திமுக கூட்டணியில் திமுக முதுகில் சவாரி பண்ணலாம், அப்படின்னா tvk முதுகில் சவாரி பண்ணலான்னு ஒரு ஐடியா. மற்றபடி காங்கிரஸுக்கு எந்த அரசியலும் கிடையாது, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியும் கிடையாது. அதான் உண்மை. இந்த லட்சணத்தில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதிகார பகிர்வு, நீ எக்ஸ்ட்ரா பத்து சீட்டு கொடு அப்படின்னு கேட்கறதுலாம் வந்து அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒரு அதிக பிரசங்கித்தனம்னு சொல்லலாமா, அந்த அந்த மாதிரி வந்து சொல்லலாம். நம்ம லட்சணமே எப்படி இருக்குது நம்ம கேட்கலாமா ஐயா அப்படின்ற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. என்னன்னா இப்போ ஊடகங்களை பார்ப்போம். இதில் சும்மா ஏதோ ஒரு எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து ஏதோ ஒன்று பேசிட்டார், இது bjp அதிமுக கூட்டணிக்குள்ளே ஏதோ ஒன்று பேசிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எட்டாவது இடத்துல இருப்பாங்க அவங்க அந்த தலைவர் போஸ்டிங்கில். அவங்க என்ன பேசிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு இரவு அதான் டிபேட். ஆனால் எம்பி, முன்னாள் எம்பி எம்எம் அப்துல்லாவுக்கும் சிட்டிங் எம்பி நம்ம மாணிக்கம் தாக்கூர் அவர்களும் மோதிக்கிறாங்க எக்ஸ் தளத்தில். ஆனால் இது குறித்து நம்ம ஊடகங்கள் எந்த ஒரு விவாதத்தையும் எடுக்க மாட்டாங்க, எடுத்து பேச மாட்டாங்க. பேசுனாங்க அப்படின்னா ஊடக தர்மம் இருக்குல்ல, அது கெட்டு போயிடும். ஏன்னா இப்படியெல்லாம் பேசக்கூடாது. அதிமுக கூட்டணிக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சனையா, டிவிகேக்குள்ளே எதனா இருக்கா பாருங்க, என்டிகே எதனா பேசுகிறாங்களா, ஸோ இந்த மட்டும் நம்ம பேசுவோம். திமுக கூட்டணிக்குள்ளே என்ன பிரச்சனை நடந்தால் நமக்கு என்ன, அதனால் வந்து அந்த பிரச்சனையை நம்ம எடுத்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவோடு வந்து திமுக சாரி திமுக ஊடகம்னு சொல்லிட்டேன்னா ஊடகங்கள் வந்து அப்படியே இருக்காங்க, ரொம்ப நேர்மையாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் இப்படியான விஷயங்கள்லாம் எடுத்து அவங்க டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, இந்த அதிகார பகிர்வு அதெல்லாம் கேட்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கிடையாது. அவங்க வந்து திமுகவுடைய ஒரு பிரிவுகளாக மாறிட்டாங்க. விசிக அப்படின்றது வந்து ஒரு பட்டியல் சமூக பிரிவு, காங்கிரஸ் அப்படின்றது ஒரு தேசிய பிரிவு, இப்படின்ற மாதிரி ஒரு பிரிவு மாதிரி மாறி நிற்கிறாங்க. இன்னைக்கு தனித்து இயங்கக்கூடிய ஒரு செல்வாக்கெல்லாம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு கிடையாது. திமுகவை அண்டி பிழைத்து வாழக்கூடிய ஒரு நிலையில தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தில் நம்ம இருந்துக்கிட்டு திமுக நோக்கி ஒரு கேள்வி கூட கேட்க முடியாத இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம அதிகார பகிர்வு பகிர்வு கேட்குறோம்ல, இதெல்லாம் வந்து அதிக பிரசங்கித்தனம் அப்படின்னு நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன தான் குட்டிக்காரன் அடித்தாலும், நீங்கள் என்ன தான் வந்து சுத்தினாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அவங்க கொடுக்குற சீட்டு தான் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு முடிஞ்சால் அதை ஜெயிச்சு காட்டுங்க அப்படின்றதான் திமுகவுடைய கோரிக்கையாக அவங்களுடைய ஒரு அறிவுரையாக இருக்கும். அதை தாண்டி அதிகார பகிர்வு, அந்த பகிர்வு, இந்த பகிர்வுலாம் கேட்டே தான் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்க வந்து இதோ B J P B team, R S S B team கிளை போடுறாங்கல்ல, ஸோ இப்படி கிளை போட்டு அவங்க மட்டும் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு இந்த தேர்தலில் அப்படியான ஒரு விஷயமே கிடையாது. அதை தாண்டி திமுகவுடைய கூட்டணியும் உடைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. என்னதான் ஒரு குரூப் வந்து tvk ஆதவ் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்குள்ளே இருந்தாலும் இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக திமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ரொம்ப அழகாக அது வந்து மெர்ஜாகி அப்படியே வந்து ஒன்னோடு ஒன்று கலந்து அப்படியே இருக்குது. அப்படியே எப்படி சொல்கிறேன், அப்படியே அந்த மாதிரி வந்து கலந்துருக்காங்க அவங்க. அதனால் இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி, திமுக கூட்டணியே வந்து உடைவதற்கான எந்த வாய்ப்புகளும் கிடையாது. அப்படி அதனால் இப்படியான விஷயங்கள் அப்பப்போ வரும், உரசல் வரும், அது வரும், இது வரும், அதிகார பகிர்வுன்னுவாங்க. அப்புறம் ரெண்டு சீட் எக்ஸ்ட்ரா கொடுத்தா கம்முன்னு சைலண்ட் ஆயிடுவாங்க. அவ்வளோதான் தவிர்த்து மற்றபடி திமுக கூட்டணி உடைஞ்சிரும், ஆஹா முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் வந்து ஆசை இருக்கலாம். ஆனால் அது ப்ராக்டிக்கலாக ஒர்க் ஆகாது. ஸோ அவ்வளோதான், மற்றபடி இதில் பேசுகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஆனால் ஆனால் இந்த loyola கல்லூரி மாணவர்களுடைய அறிக்கையை தூக்கிட்டு வந்தார் பாருங்க நம்ம எம்பி. இவருடைய குவாலிட்டியை நினச்சாதான் நமக்கு, இவர் நாடாளுமன்றத்தில் போய் தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இவருடைய குவாலிட்டியை நினச்சாதான் நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரி பார்ப்போம். நன்றி.